உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்போ பிரதோஷத்தோட மகத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. பிரதோஷம்னா மாலை 4 to 6 மணி வரைக்கும் இருக்கிற அந்தி நேரம். அந்த நேரத்துல லட்சுமி நரசிம்மரை வழிபாடு ரொம்ப விசேஷம். ஏன்னா இந்த நேரத்துல செய்யுற பூஜையில அளவிலா பலங்க இருக்கு. கண் திருஷ்டி, கடன் தொல்லை, உடம்பு சரியில்லாம இருக்கிறது, இப்படி எந்த பிரச்சனையா இருந்தாலும் பிரதோஷ் நேரத்துல லட்சுமி நரசிம்மரை வேண்டிக்கிட்டா சீக்கிரமே தீர்வு கிடைக்கும். அவரை வணங்குறது மூலமா தெய்வீக சக்தியும் தத்வரியமும் நம்மை தேடி வரும். இது ரொம்ப சுலபம். தினமும் கொஞ்ச நேரம் லட்சுமி நரசிம்மர் நாமத்தை சொல்லுங்க, மனசுல வேண்டிக்கோங்க, விளக்கேத்தி வச்சு வழிபடுங்க. இந்த சின்ன பழக்கம் உங்க வாழ்க்கையையே மாத்திடும். அப்போ இன்னும் என்ன யோசிக்கீங்க? இன்னையில இருந்தே பிரதோஷ் நேரத்துல லட்சுமி நரசிம்மரை வழிபட ஆரம்பிச்சு அவர் அருள் முழுசா கிடைக்கட்டும். நினைவிருக்கட்டும், கொஞ்சம் பக்தி இருந்தாலே போதும், வாழ்க்கை சிறக்கும். எல்லோருக்கும் நல்லதே நடக்கட்டும்.